உலகெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் வாயிலாக தினசரி துலாம் ராசிக்கென்றே பிரத்யேகமாக துலாம் ராசி தினப்பலன்களை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளவும். இதனால் நமது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் கிடைக்கும். இன்று முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய துலாம் ராசி பலன்களை பார்ப்போமா நண்பர்களே? இன்று நமது துலாம் ராசியின் கிரகநிலைகளை கவனிக்கும் பொழுது நாலாம் இடத்திலே நாலுக்குடைய சனி ஆட்சி பலம் பெற்று பத்துக்குடைய சந்திரனுடன் இணைந்துள்ளது. ஆறுக்குடையவன் ஆறுக்கு பன்னெண்டாம் இடத்திலே மறைவு பெற்றுவிட்டார். மேலும் தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன் சுகஸ்தானாதிபதி சந்திரனோடு இணைந்துள்ளார். மேலும் ராசி அதிபதி ஒன்பது குடையனுடன் இடமாற்றம் செய்து கொள்வது பெரிய அதிர்ஷ்டமான கிரகநிலையாகும். இன்று உங்களது ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. உங்களின் குடும்ப தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல யோகமான நாள் இன்று. நீங்கள் சிறிய அளவில் முயற்சி செய்தால் கூட உங்களது வெற்றி சிறப்பானதாக பெரிய அளவில் இருக்கும். எனவே நீங்கள் தள்ளி போட்டிருந்த அனைத்து காரியங்களையும் இன்று மீண்டும் முயற்சி செய்து பாருங்கள். உங்களின் மனம் இன்று அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் அமையும். இன்று நீங்கள் உங்கள் பொருளாதார திட்டமிடலை மேற்கொள்வதற்கு சரியான நாளாகும். ஒரு பெரிய லிஸ்ட்டே கூட போட்டு வச்சுக்கலாம், ஒரு மாதத்துக்கே போட்டு வச்சுக்கலாம். இன்று உங்களுக்கு உடல் நலனில் ஏதேனும் பாதிப்பு இருந்து வந்திருந்தால் அவை படிப்படியாக குணமாகி முற்றிலுமாக குணம் பூர்ண குணமடைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இன்று உங்களது பணியில் இடமாற்றத்திற்கு நீங்கள் ஏதேனும் முயற்சி செய்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இன்று உங்களது தைரியம் வேற லெவலில் அதிகமாகிவிடும். நீங்களே ஆச்சரியப்படும் அதிசயப்படும் அளவிற்கு உங்களது தைரியத்தை இன்று வளர்த்து கொள்ள முடியும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொலை தூரத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் இன்று முன்னேற்றம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாய் மற்றும் உடலில் சுளுக்கு போன்ற தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் பயின்ற கல்வியினால் சிறப்பான முன்னேற்றத்தை காண முடியும். உங்கள் ராசிக்கு மேலும் நீங்கள் சிறந்த நன்மைகளை பெற பயன்படுத்த வேண்டிய நிறம் சந்தனம். உங்களுடைய அதிர்ஷ்ட எண் இன்று மூன்று. Have a good day. தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், கூடவே பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளவும். இதனால் நமது வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.